அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்னு அமைஞ்சிருக்கு. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம்ல இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு கரிசல் பூமி. மொத்தமாக ஆறரை ஏக்கர் இருக்குது. மதுரை டு தூத்துக்குடி போகிற நேஷ்னல் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலையும், குறுக்கு சாலையிலிருந்து ஓட்டப்பிடாரம் போகிற ஸ்டேட் ஹைவேலிருந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அது போல் அமைக்கிறதுக்கு நல்ல தகுந்ததான ஒரு இடமா வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிணறும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு நீர்வளத்தோட, தூய்மையான நீர்வளத்தோட கிணறும் இருக்குது. கம்பெனி, குடோன் இது போல் அமைக்கிறதுக்கும் தகுந்ததான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்பும் வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை பத்தொன்பது லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. வீடியோலேயும் நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்குது. விருப்பப்படுறவங்க காண்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.